நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஐஓபி வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது ஸோ சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான ஐஓபி வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது அதில் தனிநபர் கடன் வாகன கடன் வீட்டு கடன் போன்ற கடன் வசதிகளையும் வழங்கி வருகிறது அந்த வகையில் தற்பொழுது ஐஓபி வங்கி ஏழு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதம் வட்டி முதல் வீட்டுக் கடன்களை வழங்குகிறது அதாவது அறுபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பைசா முதல் வீட்டுக் கடன்களை வழங்குகிறது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐஓபி அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வந்து குறைந்த வட்டி விகிதத்தில் வீட்டு கடன் வழங்குறாங்க இவங்க வெறும் ஏழு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதத்திலிருந்தே வீட்டு கடன்களை வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க உங்களுக்கு இந்த பேங்க்ல வீட்டு கடன் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஐஓபி வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்